இந்த வீடியோ புதுசாக தையல் பழகிறவங்களுக்கு இப்போ பாபின் கேஸில் எப்படி நூல் போடுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ கேஸில் பாருங்கள், நம்மளுக்கு அந்த தகடு வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த ஸ்க்ரூவெல்லாம் வந்து நம்மளுக்கு ஆப்போசிட் சைடாக இருக்கணும். இப்படி நம்ம கேஸ் வச்சுட்டோம் அப்படின்னா இப்படி இருக்கணும். பாபினில் நூல் சுற்றி இருக்கிற முழங்க அந்த நூல் சுற்றி இருக்கிறது மேல் பகுதியில் அந்த நூல் எடுத்துக்கணும். எடுத்து அந்த பாபின் வந்து நம்மளுக்கு ஆப்போசிட் சைடில் அந்த நூல் இப்படி தான் இருக்கணுங்க. இப்படி இருக்கணுமா? இப்போ கேஸில் வந்து கரெக்டாக அதே பொசிஷனில் இந்த பாபினை மாட்டிக்கணும். நூல் வந்து நம்மளுக்கு ஆப்போசிட் சைடில் வச்சு நாம் அப்படியே அந்த தகடில் இப்படி கோர்த்து எடுத்துக்கணும். இப்படி எடுத்து போட்டால் மட்டும்தான் நூல் கட்டாகாத கரெக்டாக வரும். இதே வந்து இப்போ தகடு நம்மளை பார்த்து இருக்குதுங்களா, அதே மாதிரி நம்ம பாபினில் நூலும் நம்மளை பார்த்த மாதிரி கோர்த்து எப்பவும் போல் நாம் தைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கீழே வந்து நூல் கட்டாயி கட்டாயி வந்துகிட்டே இருக்குது. நூல் வந்து நம்மளுக்கு ஆப்போசிட் சைடில் தான் இருக்கணும், மேல் சைடு. இப்படி கோர்த்து எப்பவும் போல் நீங்கள் தைச்சு பாருங்கள், கட்டாகாத வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.